அத்தை.
ஆ என்ன அனு சொல்லு.
இல்லை அத்தை, கவின் வந்ததுக்கப்புறம் என்னை கொஞ்சம் வெளியே கூட்டிகிட்டு போக சொல்கிறீங்களா? எனக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் இருக்குது.
இன்னைக்கு அனு?
ஆமாம் அத்தை, இன்னைக்கு தான்.
அனு இன்னொரு நாளைக்கு வேணா போறியா? இன்னைக்கு அக்காவை பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சுல அவங்கள பார்த்து, அதான் போய் பார்த்துட்டு வரலாம்னு நினைக்க அனு.
பெரிய தேவா?
ஆமாம், எனக்கு அவங்கள விட்டால் வேற யார் இருக்கா அக்கான்ட்டு.
ம் சரி சரி, அப்போ நாளைக்கு வேணா நான் போகிறேன் அத்தை.
ஆ சரி அனு, அப்படி செய். கவின் வந்ததுக்கப்புறம் நான் வேணா சொல்கிறேன், நாளைக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறேன்.
அத்தை அப்படியே ஒரு 5000 இருந்தால் தந்தீங்கன்னா பர்ச்சேஸுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும்.
5000? ஒரு பர்ச்சேஸுக்கா 5000?
என்ன அத்தை சொல்கிறீங்க? இப்போ விலைவாசியெல்லாம் எங்கே இருக்குது? நீங்கள் வேற 5000 காணாது தான். சரி இருந்தாலும் பரவாயில்லையன்ட்டு தான் உங்ககிட்ட கேட்க.
சரி அனு, என் கபோர்டில் இருக்கு, அதில் எடுத்துக்கோ சரியா?
ம் சரிங்க அத்தை.
ஏ ஆனந்தி வா வா, உன்னை ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன்.
ஐயோ அத்தை என்ன சொல்றாங்க? என்ன ரொம்ப நேரம் தேடிட்டு இருக்காங்களா? பயமா இருக்க.
ஏன் அத்தை ஆனந்தியை ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கீங்க? அவ என்ன என்னத்தையா திருடிட்டா ஓடிட்டா?
என்ன அனுக்கா இதெல்லாம்?
அது இல்லை ஆனந்தி, அத்தை உன்னை ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்கல்ல, அதான் என்ன விஷயம்னு கேட்குறேன்.
அதுக்குன்ட்டு இப்படியே சொல்வீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன திருடி மாதிரி இருக்கோ?
இந்த ஆரம்பிச்சாச்சுல, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க முடியாது ரெண்டு பேரால. ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடுறதுல குறைஞ்சதே கிடையாது.
அத்தை நீங்களே பாருங்க அத்தை, அவ தான் தேவையில்லாமல் என்கிட்ட வம்புகளுக்கா.
சரி விடு அனு. ஆனந்தி, உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தீல, உங்க அம்மா அப்பா அண்ணன் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஏதோ இருக்காங்க அத்தை.
ஏதோ இருக்காங்களா? ஏன் அப்படி சொல்ற? நல்லா இருக்காங்கல்ல?
ஆ நல்லா தான் அத்தை இருக்காங்க.
அவங்கள ஒருக்க போய் பார்க்கணுமா?
அவங்களையா? எதுக்கு அத்தை? அவங்கள எதுக்கு போய் பார்க்கணும்?
என்ன ஆனந்தி இப்படி சொல்லிட்ட? அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அவங்க தான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேங்காங்க. சரி ஒரு நாள் சொல்லு, நானும் நீயும் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
அத்தை அத்தை நானும் வர்றேன் அத்தை.
சரி வா, அதனால என்ன இருக்கு?
அத்தை ஆ
என்ன ஆனந்தி வாய் வர வந்துட்டு சொல்லாம நிப்பாட்டிட்ட?
ஆ ஒன்றும் இல்லை அத்தை.
அனு ஞாபகப்படுத்தி என்ன, ஒரு 2 நாள் கழிச்சு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ என்ன அத்தை அவசரம் அதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தை, இன்னொரு நாளைக்கு போய்க்கிடலாம். ஒன்றும் அவசரமாக போய் பார்க்குற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை அத்தை, வேணாம் அத்தை.
அத்தை எனக்கும் ஆனந்தி அம்மாவை பார்க்கணுன்ட்டு தான் ஆசையாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சுல, இவ கிடக்கா, நம்ம ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அத்தை.
உங்களுக்கெல்லாம் ஒருக்கு சொன்னால் புரியாது, அதான் போக வேணான்னு சொல்கிறேன்ல, சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்கீங்க.
என்ன ஆனந்தி இது டக்குன்னு கோவமா பேசுற?
பின்ன என்ன, நானும் சொல்லிட்டே இருக்கேன், சும்மா வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணுன்ட்டே இருக்கீங்க. வேற வேலை இல்லையா உங்களுக்கெல்லாம்? போய் வேலையை பாருங்க.
என்ன அனு இவ இப்படி பேசிட்டு போறான் என்கிட்ட? நான் ஏதாவது அவகிட்ட கோவமா நடந்துக்கிட்டேன்னா என்ன?
அத்தை அவர் 2 நாளாவே சரியே இல்லை, ஆளும் மூஞ்சும் ஒரு மாதிரியா இருக்கு அத்தை.
ஏன் அனு ஏதாவது பிரச்சனையா அவளுக்கு?
யார் கண்டா?
அத்தை, அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் ஆனந்தியை பற்றி தான்.
என்ன அனு சொல்ற? ஆனந்தி பத்தி என்ன விஷயம் என்கிட்ட சொல்லணும்?
அத்தை, ஆனந்திக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் யாருக்குன்னு சொல்ல மாட்டேங்க.
காசு தேவைப்படுதா? என்ன அனு சொல்ற?
ஆமாத்த, என்கிட்ட வந்து காசு கொஞ்சம் கடனாக கேட்டா. என்கிட்ட சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவளுக்கு காசு தேவைப்படுது. ஆனால் எந்த விஷயத்துக்காகங்கிறது மட்டும் எனக்கு தெரியல.
காசு தேவைப்படுதா? அனு, சும்மா ஏதாவது உளறிட்டு இருக்காத. அவளுக்கு ஏதாவது தேவையா இருந்தா கார்த்திக்கிட்ட கேட்டு வாங்க போறா. ஏதாவது உன்ன மாதிரி திங்ஸ் ஏதாவது வாங்குறதா இருக்கும், அதனால கேட்டிருப்பா. சும்மா ஏதாவது சின்ன விஷயத்தையும் பெருசுப்படுத்தாத. சரி, வீட்டில் இருங்க, நான் போய் அக்காவை போய் பார்த்துட்டு வர்றேன்.
ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க. மேடம் என்ன இன்னைக்கு ரொம்ப கோவப்படுறாங்க? என்ன விஷயம்னு தெரியலையே. ஒருவேளை சேச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. நான் காசு கொடுக்கலங்கிறதுனால அவ எதுக்கு என் மேலே கோவப்பட போகிறா? அதான் என்கிட்ட இல்லைங்கிறது அவளுக்கு தெரியுதானே செய்யும். இதுக்கிடையில் அம்மா கிட்டேயும் போய் கேட்டுட்டு வந்தாச்சு. அவங்களும் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கேருந்து கொடுக்குறதா? கோவப்பட்டா கோவப்படட்டும், அதுக்கு நம்ம என்ன செய்கிறதா?
இன்னைக்கு வரட்டும் வினோத். எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அம்மா வீட்டுக்கு போகணும், சீக்கிரமா வாங்கன்ட்டு. காலையிலேருந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், ஃபோனையும் இப்போ அட்டனே பண்ண மாட்டேங்கிறாங்க. இவங்க மட்டும் எள்ளுன்னு சொன்னா என்னைய வந்து நம்ம நிக்கணும். நம்ம ஏதாவது சொன்னா போதுமே, காதுல கொடுத்து கூட வாங்குறது கிடையாது. ச்சே, எல்லாம் அம்மா மாதிரி தானே இருப்பாங்க. கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? ஒருத்தி காலையிலேருந்து சொல்லிட்டே இருந்தாளே சீக்கிரமா வரணுமேன்ட்டு, கொஞ்சம் கூட அந்த எண்ணம் இல்லை. இன்னைக்கு கண்டிப்பா வரட்டும், இருக்கு.
மகாராணி என்ன இன்னைக்கு புதுசாக மேக்கப் போட்டுட்டு நிற்கிற மாதிரி இருக்கு. எங்கேயோ வெளியே கிளம்புற மாதிரி வாட்செல்லாம் போட்டிருக்கா. ஏய்.
ஆ என்னத்த?
இந்தா இந்த கீரையை உருவி சாப்பாடு வை.
அத்தை, நான் வீட்டுக்கு போறேன் அத்தை.
வீட்டுக்கு போறியா? எந்த வீட்டுக்கு போற?
எங்க வீட்டுக்கு அத்தை.
என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு என்ன கிளம்பிட்ட?
இல்லத்த, அம்மாவை பார்க்கணும் போல இருந்தது, அதான் வினோத்துக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு இருந்தேன். வரேன்னு சொன்னாரு, இன்னும் வரல.
அதான் இன்னும் வரல. அப்புறம் என்ன, சமையலை பண்ணிட்டு அப்புறம் போய்க்கிடலாம். இந்தா புடி இதை.
அத்தை, என்ன அத்தை சொல்றீங்க? இப்போ அவர் வந்துருவாரு, நான் கிளம்ப வேணாமா?
கிளம்பலாம் கிளம்பலாம், முதல்ல இந்த வேலையை பாரு. போறாளாம் அங்க.
எல்லாம் அந்த வினோத்தால தான் வந்துச்சு. சீக்கிரமா வந்திருந்தா இதெல்லாம் எனக்கு தேவையா? இதை சமைச்சு முடிச்சுட்டு நான் அந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்குள்ள விடிஞ்சிரும். எத்தனை காலத்துக்கு தான் இப்படியே இவங்களுக்கு அடிமையா கிடக்கவோ தெரியல, கஷ்டமா இருக்கு.
ராதா, ஏ ராதா, கொஞ்சம் லேட் ஆயிட்டு, சாரி.
ஆமா, இந்த சாரி பூரியெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க.
என்னாச்சு, ரொம்ப கோவமா இருக்க போல. சரி, ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணு, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். நம்ம உடனே கிளம்பிடலாம் உங்க வீட்டுக்கு.
ஆமா, இதை எங்க கிளம்புறதா? இதை சமைச்சு முடிச்சுட்டு தான் போகணுன்ட்டு உங்க அம்மா சொல்றாங்க.
டேய் வினோத்து, வாடா, எப்போ வந்த?
ஆ, இப்போதாம்மா வந்தேன். ராதா இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போறேன்ட்டு சொல்லிட்டு இருந்தா, அதான் வந்தேன்.
அதெல்லாம் போய்க்கிடலாம் போய்க்கிடலாம். ஒரு 10 நிமிஷம் தாண்டா ஆகும் இந்த கீரையை உருவி சாப்பாடு காய்ச்சறதுக்கு. நீ முதல்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வா. அதுக்குள்ளே இந்த மகாராணி இந்த வேலையை பார்த்து முடிக்கட்டும், அப்புறமா போய்க்கிடலாம்.
அம்மா இல்லை.
டேய் என்னடா, அப்போ நான் சாப்பிடாம பட்டினம் இருக்கணுமா?
சேச்சே, அப்படியெல்லாம் இல்லைம்மா. ராதா, இவ்வளோ நேரம் சும்மா தானே இருந்தேன். அப்பவே இந்த வேலையை பார்த்துருக்கலாம்ல. சும்மா எனக்கு ஃபோன் பண்ற நேரத்துல ஒழுங்கா சமையல் வேலையை முடிச்சிருக்கலாம்ல.
வினோத், என்ன சொல்றீங்க? அத்தை இப்பதான் வந்து என் கையில கீரை கொடுக்குறாங்க.
சரி சரி, இந்த வேலையை முடிச்சிட்டு கூப்பிடு, அப்புறமா போய்க்கிடலாம்.
வினோத்.
ஏய் என்னடி வினோத் வினோத்ன்ட்டு கூப்பிட்டு இருக்க? ஒழுங்கா அந்த வேலையை பாரு முதல்ல.
ஏன் அத்தை, உங்களுக்கு இது நியாயமா இருக்கா? நான் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன், இந்த நேரத்துல கொண்டு இதை கொடுத்துட்டு சமையல் பண்ணிட்டு போன்னு சொல்றீங்க. உங்க பேச்சு கேட்டு உங்க பையன் வேற இப்படி சொல்லிட்டு போறாரு. என்ன அத்தை நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல?
என்னடி ரொம்ப ஓவர வாய் நீளுது கொஞ்ச நாளாவே. என்ன இந்த வீட்டில் நல்லா இருக்கணும்னு தோணலையோ உனக்கு?
அத்தை, கொஞ்சம் சொல்றேன்ட்டு தப்பா நினைக்காதீங்க. அனு நீ வந்து அந்த வீட்டுக்கு வர்றாங்க. என்ன ஒவ்வொரு நேரம் பார்த்து வீட்டில் சமையல் பண்ணி வச்சுட்டா வர்றாங்க? நினைச்ச நேரம்லாம் வரதானே செய்றாங்க. நீங்க கூட வீட்டில் இருக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா அவங்க டக்கு டக்குன்னு வந்து இங்க நிக்காங்க. அதே மாதிரி நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? போற நேரத்துல வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏற்கனவே நான் சமைச்சு வச்சு தானே இருக்கேன், அதை சாப்பிட்டா என்ன?
ஓஹோ, நீ மட்டும் உன் அம்மா வீட்டில் போய் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவ, நான் நேற்றுள்ளதை சாப்பிடணுமா?
அத்தை, இதெல்லாம் பெரிய தப்பத்தை. நேத்தே உங்ககிட்ட சொல்லிட்டேன், இப்போ வந்துக்கிட்டு இதை சமைன்னு சொல்றீங்க நீங்க.
இங்கே பாரு, எனக்கு கீரை சாப்பிடணும்னு எனக்கு ஆசை வந்துட்டு கீரையை சமைச்சு வச்சுட்டு நீ எங்கடான்னு போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏன் அந்த வேலையை நீங்க பார்த்தா என்னவா?
ஓஹோ, நான் பார்க்குறதுக்கு உன்னை கட்டி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேனா? ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு போடி. கொஞ்சம் விட்டா போதுமே, வாய் அங்கேருந்து இங்கே வர நீளுது.
நானும் பொம்பளை பிள்ளையா அடக்க ஒடுக்கமா போலான்னு நினைக்கிறேன், என்னை விட மாட்டாங்க போலயே. நம்ம புத்தி காட்டினாதான் இவங்களுக்கு சரிப்பட்டு வரும் போல. இருக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் இந்த ஆளு வேற. சமையல் பண்ணி வச்சுட்டு போன்ட்டு. ச்சே, இங்க நடக்கிறது ஏதாவது அவருக்கு தெரியுமா? இவ்வளோ வாட்டி ஃபோன் அடித்தேன், அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நமக்கு வந்து சமையல் பண்ணிட்டு தான் அங்கேருந்து அங்கே போகணுமா? நல்ல அம்மா நல்ல புள்ள, இதுங்களுக்கு நடுவில் மாட்டிட்டு முழிக்கிறதே எனக்கு பெரிய வார் போல இருக்கு. ச்சே, சமைச்சு தொலைப்போம்.